ஹாய், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? This is Sukanya. YouTube channel start பண்ணி நைன் டேஸ் வந்து கம்ப்ளீட் பண்ணியாச்சு. என்னோடய சேனல் நேம் வந்து உன்னை பற்றி யோசி, Think about yourself. உங்களுக்கே தெரியும், எந்த ஒரு விஷயத்தை நான் ஸ்டார்ட் பண்ணுறாலும் this is my mom Padmavathi, இவங்களை நினச்சி தான் நான் ஸ்டார்ட் பண்ணுவேன். இன்றைக்கி நம்ம பார்க்க வேண்டிய விஷயங்கள் என்னென்னா, லைஃப்பில் நமக்கு மூணு விஷயம் வந்து தேவைப்படும். ஒன்று வந்து தங்க இருப்பிடம், உடுத்த ஆடை, இன்னொன்று பசிக்கு சாப்பாடு. இது வந்து மூணும் தான் தேவை இல்லைங்களா? நமக்கு தேவையானது இந்த மூணு விஷயம்: தங்க இருப்பிடம், தென் சாப்பிட்றதுக்கு சாப்பாடு, தென் ஆடை, உடுத்துறதுக்கு ஆடை. இது மூணும் வந்து லைஃப்பில் ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். ஸோ அதனால் நிறைய பேர் இந்த வேர்ல்டில் கஷ்டப்படுறவங்க நிறைய பேர் இருக்கிறாங்க. உங்களால் முடிஞ்சது ஒரு ஹண்ட்ரட் ருபீஸ்க்கு ஒரு ஒருத்தவங்களுக்கு, பசிக்கிறவங்களுக்கு, உங்கள்கிட்ட வந்து கேட்பாங்க இல்லையா, ஒரு வெளியில் போகிறீங்க, ஒரு பஸ் ஸ்டாப்பில் நிற்கிறீங்க, ஒரு ரயில்வே ஸ்டேஷனில் நிற்கிறீங்க, யாராவது வந்து எனக்கு உதவி பண்ணுங்கள், எனக்கு பசிக்குது, எனக்கு சாப்பாட்டுக்கு ப வந்து பணம் கொடுங்க சொல்லி கேட்குறாங்கன்னா, பணத்தை வந்து கொடுக்கறத விட நீங்கள் போய் கடையில் கடைக்கு போய் அவங்களுக்கு ஒரு வேளை உணவு வாங்கி கொடுத்தீங்கனாலும் நல்லது தான். இல்லை உங்களுக்கு டைம் இருக்கிறப்ப உணவு வாங்கிட்டு போய் கு நீங்கள் யார் யாருக்கு கொடுக்கணும்னு நினைக்கிறீங்களோ பசிக்கிறவங்களுக்கு கண்டிப்பாக அவங்களுக்குன்னு ஏதாவது வந்து நீங்கள் உதவி பண்ணுங்கள். ஆமாம், ஒரு சாப்பாடு வாங்கி கொடுத்தீங்கனாலும் தலைமுறை தலைமுறைக்கும் அது வந்து காக்கும் உங்களை. இல்லாதவங்களுக்கு இருக்கிறவங்க போய் உதவி பண்ணுங்க. ஆமாம், பசிக்கிறவங்களுக்கு மட்டும்தான் உதவி பண்ணணுமாங்க, மற்றவங்களுக்கு உதவி பண்ண உங்கள்கிட்ட இருந்ததுன்னா நீங்கள் வந்து கண்டிப்பாக பண்ணலாம். ஆனால் உங்கள் குடும்பத்தையும் நீங்கள் பார்க்கணும், அவங்களையும் பார்க்கணும். உங்களுக்கு எக்ஸ்ட்ரா ஏதாவது சின்னதாக உங்களுக்குன்னு ஏதாவது ஒரு அமௌண்ட் ஒதுக்குவீங்க இல்லையா, அந்த அமௌண்ட்டில் எடுத்துகிட்டு போய் ஒரு வேளை சாப்பாடு நீங்கள் வாங்கி கொடுத்தீங்கன்னா அதில் இருக்கிற ஒரு ஒரு இன்ட்ரெஸ்ட் இருக்குது இல்லைங்களா, அது மட்டும் நீங்கள் உங்களுக்கு வந்துடுச்சுன்னு வச்சுங்க, தலைமுறை தலைமுறைக்கும் உங்களுக்கு வந்து நல்லது நடக்கும். சரிங்களா? எந்த ஒரு விஷயத்த செய்து பாருங்கள். உங்களை பற்றி யோசிங்க, உன்னை பற்றி யோசி, think about yourself. So இந்த ஒரு விஷயம் உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா ஷேர் பண்ணி, லைக் பண்ணி, சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க பெல் பட்டனையும் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நாங்கள் போடுற ஒவ்வொரு வீடியோவும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வியூ ஆகும். இந்த விஷயம் உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா சப்போர்ட் பண்ணுங்கள். உங்கள் ஃபேமிலி ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிளுக்கு ஷேர் பண்ணி விடுங்க. Bye bye, see you later. உங்கள் சுகன்யா.